Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் 159 ருபீஸ் ஷாப் தான் வந்து பார்க்க போகிறீங்க. இங்கே எந்த பொருள் எடுத்தாலுமே 159 ருபீஸ் தான். இதோடைய பார்ட் 1 வீடியோ வந்து நம்ம ThaniOruvan YouTube சேனலில் அப்லோட் பண்ணியிருப்பேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம மதுரையில் சென்னை ஷாப்பிங் வந்து நிறைய பிளேஸில் வந்து போட்டிருந்தாங்க, நிறைய லொக்கேஷன்ஸில் போட்டிருந்தாங்க, நிறையா வியூவர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. இந்த டாப்ஸ் கலெக்ஷன்ஸு, குர்த்திஸ் கலெக்ஷன்லாம் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ரஃப் யூஸ்க்கு போடுறது மாதிரியே வந்து நல்லா இருந்தது, நிறையா இருந்தது கலெக்ஷன்ஸு. இது எல்லாமே 160 தான். பேண்ட்டுமே டாப்ஸுமே நம்ம ஆஃபீஸ் வியராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா இருந்தது, துணி குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருந்தது. பேண்ட்டு வந்து நம்ம வீட்டில் போடுற மாதிரி இருந்தது, நிறையா இருந்தது. பேண்ட்டு குவாலிட்டியுமே நல்லா தான் இருந்தது, உமன்ஸ்க்கும் சரி ஜென்ஸுக்கும் சரி. கலெக்ஷன்ஸுமே வந்து நிறையா வச்சுருந்தாங்க. அங்கே அப்படியே கலெக்ஷன்ஸ் வந்து மூவ் ஆக மூவ் ஆக அரேஞ்ச் பண்ணிகிட்டே வந்து இருந்தாங்க. ட்ரெஸ்ஸு வந்து இப்போ புதுசாக தான் வந்து நம்ம பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி நடந்த சென்னை ஷாப்பிங்கில் வந்து ட்ரெஸ்ஸு கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ இல்லை, இப்போ தான் பார்க்குறோம். ஆனால் ஹேண்ட்பேக்கு, பர்ஸ் எல்லாம் வந்து இருந்தது எப்போவுமே. இது ஹேண்ட்பேக் பர்ஸுமே 160 தான். நம்ம பர்ஸுமே வந்து நிறையா வச்சுருந்தாங்க. நம்ம வந்து பார்த்து சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். ஹேண்ட்பேக்ஸு, ஸ்கூல் பேக்குமே வந்து இருந்தது. சின்ன குழந்தைங்களுக்கான school bag, lunch bag, lunch பேக்லாம் சூப்பராக இருந்ததுங்க, குவாலிட்டியாக இருந்தது. நிறையா திங்ஸ் வச்சுருந்தாங்க. சாப்பராக இருக்கட்டும், எலக்ட்ரிக் சாப்பர், அந்த கார்லிக்லாம் கட் பண்ணுறதுக்கு எலக்ட்ரிக் சாப்பர் அதுவுமே வந்து இங்கே வச்சுருந்தாங்க. நார்மல் சாப்பர்ஸுமே வந்து இருந்தது அவைலபிள் வந்து. இந்த பர்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. அது டிசைன்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய இது இருக்குது, ஆனால் நம்ம பொறுமையாக தேடி பார்க்கணும், அது ஒன்று தான். அப்போ தான் நமக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் வந்து வரும். நம்ம ஃபேவரேட்டில் இருக்கிறது அப்போ தான் வரும். இந்த லஞ்ச் பேக்லாம் நல்லா குவாலிட்டியாக இருந்தது 160க்கு. அதுக்கடுத்து இந்த ஜாரு, உப்பு ஜாடி வந்து நல்லா பெரிய ஜாடியாக இருந்தது. உங்களுக்கு வீடியோவில் வேணால் கொஞ்சம் சின்னதாக தெரியலாம், ஆனால் இது வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக கனமாக இருந்தது. இது வந்து ஒயிட் வந்து எப்படியும் 1.5லேருந்து 2 கிலோ பிடிக்கும், குறைஞ்சபட்சம் 1 1.5 கிலோ பிடிக்கும். உண்டியலுமே வந்து இருந்தது, உண்டியலுமே வந்து வச்சுருந்தாங்க. ஃப்ளவர் வேஸ்மே வந்து வச்சுருந்தாங்க டெக்கரேஷனுக்கு. இதுவுமே வந்து 160 தான். இது எல்லாமே டெக்கரேஷன் ஐட்டம்ஸு, உண்டியல், இந்த ஜாரு, உப்பு ஜாடி எல்லாமே 160 தான். அதுக்கு அடுத்து வந்து சர்விங் பிளேட்டுமே வந்து வச்சுருந்தாங்க. இதுவுமே 160 தான். நம்ம செட்டாக அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து நம்ம எடுத்துக்கிடலாம் 160 ருபீஸ்க்கு. இந்த கண்ணாடி ஜாடி வந்து சூப்பராக இருந்தது, உப்பு ஜாடி நல்லா இருந்தது, நல்லா பெரிய ஜாடியாக இருந்தது. பின்னாடி போக போக அப்புறம் பெரிய ஜாடியாக வந்து இருந்தது. இந்த ஜாடிலாம் வந்து நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து 160க்கே வந்து அவைலபிள் இருக்குது உங்களுக்கு இங்கே.
அதுக்கடுத்து மென்ஸுக்கான ட்ரெஸ்ஸு அந்த இது பேண்ட் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருந்ததுங்க. நம்ம வந்து இந்த ட்ராக் பேண்ட் டைப்பில் இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து இருந்தது. ஆனால் அதுவுமே வந்து 160க்கு நல்லா குவாலிட்டியாக இருந்தது. பேண்ட்டெல்லாம் வந்து டிஷர்ட்ஸுமே வந்து குவாலிட்டியாக இருந்தது 160க்கு. பேண்ட்டு தான் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு 160க்கு ட்ராக் பேண்ட் ஃபுல்லாகவே. நம்ம வந்து சைஸ் பார்த்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு ஒரு சைஸ் வந்து நான் காமிச்சிருக்கேன் இப்போ. அதுக்கடுத்து நம்ம பாத்திர கலெக்ஷன் தாங்க. அலுமினியம், ஸ்டீல், அப்புறம் வந்து இரும்பு பாத்திரங்களுமே வந்து இருந்துச்சு. நம்மளுக்கு தேவையான பாத்திரத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறலாம். இது எல்லாமே 160 தான். நீங்கள் எந்த பாத்திரம் எடுத்தாலும் 160 ருபீஸ் தான் நம்ம வந்து பே பண்ண போகிறோம். தூக்குமே வந்து இருந்தது, பிளேட் ஸ்டாண்டுமே இருந்தது. ஒரு சிலர்லாம் டைனிங் டேபிள்லேயே பிளேட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஸ்டாண்ட் வச்சு, டம்ளர் வச்சு, ஸ்டாண்ட் அப்படியே வச்சு பண்ணுவாங்க. ஓகே, இது எங்கே இருக்குன்றதை சொல்லிடுறேன். இந்த சென்னை ஷாப்பிங் புதூர் மார்க்கெட் இருக்கு இல்லையா, புதூர் காய்கறி மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து இருக்குது. மெயின்லேயே தான் வந்து இருக்குது. இந்த சென்னை ஷாப்பிங் வந்து 1 மந்த்துக்கு இருக்க போது, ஒரு மாதம் வந்து இந்த பிளேஸ்லேயே தான் வந்து நடக்க போகுது. செராமிக் காஃபி மக்குமே வந்து இருந்தது. அதுவுமே செட் வந்து 159 தான். காஃபி மக் மட்டுமே தனியாக இருந்தது. அதுக்கடுத்து காஃபி மக்கும் ஸ்நாக்ஸ் வைக்கிறது மாதிரி ஒரு ட்ரேவும் வந்து வச்சுருந்தாங்க. அது செட்டாக பவுல் ட்ரே வந்து அவங்க டிசைன் டிசைனாக வந்து வச்சுருந்தாங்க. இதை பாருங்கள், இதெல்லாமே 159 தான். அதை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. நம்ம வேணும்னா வந்து செலக்ட் பண்ணிக்கிறலாம், பெருசாகவும் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வச்சு கொடுக்குறதுக்கும் நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருந்தது. கிட்ஸுங்களுக்கான டாய்ஸு அதுவுமே வந்து இருந்தது. அதே மாதிரி கேஜெட்ஸ் வந்து இருந்தது. இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸுமே வந்து ஹெட்ஃபோன் இருந்தது, ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருந்தது, வேக்கம் கிளீனர், அதுக்கடுத்து வந்து இந்த வெயிட் மிஷின், நம்ம அந்த பேக்கிங் பண்ணுறவங்க வெயிட் மிஷின் வச்சுருப்பாங்கள்ல, அந்த இதுவுமே வந்து 160க்கு இருந்தது. அதுவுமே வீடியோவில் காமிச்சிருப்பேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த மக்கெல்லாம் வந்து செட்டாகவே அப்படியே 160 தான். நிறைய இதை அப்படியே செட் செட்டாகவுமே வச்சுருந்தாங்க, தனித்தனியாகவுமே இருந்தது. அதான் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து இருந்தது. ஓரளவுக்கு அஃபோர்டபுளாக தான் இருக்குது. நம்மளை வந்து மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணும்போது கம்மியாக தான் இருக்கும். நமக்கு தேவையான பொருட்கள் வாங்கும்போது 160க்குன்னையில். சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இங்கே ப்ராடக்ட் என்ன வாங்குனீங்க, எப்படி இருந்ததுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். போகிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுடைய ஃபீட்பேக். அதுக்கடுத்து இங்கே ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா நீங்கள் அங்கேயே செக் பண்ணிக்கோங்க. ரிட்டர்ன் ஆப்ஷன்ஸ் வந்து இல்லைன்னு போட்டிருந்தாங்க அங்கேயே.